நேர்களே, இன்றைய வாஸ்துவில் ஒரு விசேஷமான சப்ஜெக்ட். படிக்கிற எல்லா வாரிசுகளுக்கும், வயதானவர்களுக்கும், எழுத்தாளர்களுக்கும், சிந்தனையாளர்களுக்கும் எந்த திசையை நோக்கி படிக்க வேண்டும், வீட்டில் எந்த பாகத்தில் உட்கார்ந்து படிக்க வேண்டும், எந்த திசையில் பார்த்து படிக்கும் பொழுது நம்முடைய ஞாபக சக்தி நல்லாயிருக்கும். என்னுடைய மார்க் கம்மியாக இருக்குது சார், நான் எழுதுறது போகிற மறந்துடுறேன் சார், அது நல்லா இருக்கணும் சார். எந்த திசையை பார்த்து எப்படி உட்கார்ந்து நான் படிக்க வேண்டும்? ஒரு வயதான தாத்தா, சார் நான் பேப்பர் படிக்கிறேன், சில நியூஸ் எல்லாமே வந்து முக்கியமான நியூஸ் எனக்கு கோர்ட்டில் எல்லாமே ஒர்க் ஆகும், ஆனால் அங்கே போனால் அது மறந்துடுது சார், ஞாபகமே இருக்க மாட்டேங்குது. இதுக்கு என்ன காரணம் பாருங்க. ஞாபகம் மறதி உருவாகிறவர்கள் நல்லா புராணால் நாவலில் படிச்சுட்டு என்னப்பா படித்த அதில்னு கேட்டால் எனக்கு ஞாபகமே இல்லை, டைம் பாஸ் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்கிறவர்கள். அவர்கள் உட்கார்ந்த திசையை பாருங்கள். அவர்கள் மேற்கு திசையில் முகம் இருக்கும் படிக்கும் பொழுது. அதுவும் நைன்டி நைன் பர்சன்ட் அவங்க அவங்களுடைய அந்த வீட்டிலேயோ ஆஃபீஸ்லேயோ வடக்கில் உட்கார்ந்து மேற்கை பார்த்து படிப்பார்கள். அதுக்கப்புறம் ஃபெயில் ஆகிற பசங்க ரிசல்ட் ரொம்ப கம்மியாக வருது, படிக்கிறதே ஞாபகம் இல்லை, விளையாட்டு அதிகமாக இருக்குது. அவர்களுடைய முகம் தெற்கு திசையில் இருக்கும். தெற்கு திசையில் பார்த்துட்டு படிக்கிற பசங்களுடைய ரிசல்ட் ஜீரோவாக இருக்கும். அதுலேயும் வடமேற்கு ரூமில் வடக்கில் உட்காந்து தெற்க பார்க்குற பசங்க கண்டிப்பாக they will try to skip the examination. அவர்கள் எக்ஸாமுடைய தேதி டைமை மறந்து விடுவார்கள், ஸ்கிப் பண்ணுறதை பார்ப்பார்கள், விட்டுடலாமா என்று பார்ப்பார்கள், அதே சிந்தனையில் இருப்பார்கள். அவர்களுக்கு மனமே படிக்கிறதுல இருக்காது.
சில வீட்டில் அம்மா, மருமகள், பாட்டிக இப்போல்லாம் டிவி பார்க்குறதே பெருசாக இருக்குது, மொபைல் பார்க்குறதே பெருசாக இருக்குது. ஆனால் அந்த மொபைலில் சில பேர் படிப்பாங்க. சில சப்ஜெக்டை கூகுள் சர்ச்லேயோ ஏஐலேயோ படிப்பாங்க. ஆனால் அதுவும் அவங்களுக்கு யூஸ் இல்லாத முட்டாள்தனமாக ஏதாவது படிச்சுட்டு அந்த படித்த படிப்புக்காக சண்டை போட்டுன்னு இருப்பாங்க. I know that this and that அப்படின்னு. அதுக்கப்புறம் சர்ச் பண்ணி பார்த்தா அது ஃபேஸ் ஃபேக் நியூஸாகவே அதிகமாக இருக்கும். இதுக்கெல்லாமே காரணம் they all face south west corner. Face south west corner. நீங்கள் சவுத் வெஸ்ட் எப்படி பார்ப்பீங்க? வடக்குலேயோ கிழக்கில் உட்காந்து இப்படி படிச்சிங்கன்னா அது சவுத் வெஸ்ட்டில் பார்க்கும். அதனால் இவர்களுடைய ரிசல்ட்டு ஜீரோ. கடைசியில் வீணாக பேசுகிறவர்கள், வீணாக பேசுகிறவர்கள். இப்பொழுது நல்ல ரிசல்ட் வர வேண்டும். வசதி எங்களுக்கு கம்மியாக இருக்கு, என்ன செய்யலாம் பாருங்க. நம்ம படுக்கிற பெட்டில் உட்காந்து படிக்கக்கூடாது. ஏனென்றால் நாம் படுக்கிற பெட்டில் உட்காந்து படித்தால் அந்த பெட்டில் இருக்கிற சோம்பேறித்தனம், மூதேவி என்று சொல்லுவோம் சாதாரண பாஷையில், அதை நம்மளை அட்டாக் பண்ணும். அதனால் நமக்கு வந்து தூங்கிடலாமா, காலை நீட்டிட்டு பேசுவோம், மன நிம்மதி வராது, படிப்பில் ரிசல்ட்டு நல்லா வராது. பெஸ்ட்டு ரிசல்ட்டு வரணும். நீங்கள் உங்களுக்கு இடம் இருந்தால் உங்கள் வீட்டின் தென்மேற்கு திசையில், தென்மேற்கில் சொன்ன உடனே நாங்கள் அல்மாரியை வச்சுருக்கோம், நாங்கள் கட்டில் வச்சுருக்கோம் அப்படின்னு பேசுகிறவங்க கொஞ்சம் கவனிங்க. இடம் இருந்தால் அந்த இடத்தில் உட்கார்ந்து கிழக்கு திசையை நோக்கி உங்கள் பசங்க படித்தாங்கன்னா அவங்களுடைய ரிசல்ட் நைன்டி ஃபைவ் ப்ளஸ்ஸாக இருக்கும். எந்த படிப்பு படித்தாலும் வசதி இல்லை, பாயில் உட்காந்து கூட நீங்கள் படிக்கலாம். ஆனால் உள்ள வீட்டில் மேற்கு திசையில் போயிடுங்க. தென்மேற்கில் இருக்கல, ஆனால் கொஞ்சம் மேற்கில் மத்திய பகுதியில் வாங்க, கிழக்கு திசையை நோக்கி படிங்க. Ninety eight to hundred percent result வரும். நான் ரிசல்ட் பர்சன்டேஜோட சொல்கிறேன். வெஸ்ட்டில் மத்திய பகுதியிலேருந்து கொஞ்சம் தள்ளி உட்காந்து, அது தென்மேற்காகவும் இல்லை மேற்காகவும் இல்லை, மத்திய பகுதியில் உட்காந்து கிழக்க நோக்கி படிச்சிங்கன்னா your result will be super super good. Ninety eight to hundred percent வரைக்கும் ரிசல்ட் வரும்.
படிக்கணும், சும்மா ஜோசியர் சொல்லிட்டாருன்னா புக்கை எடுத்துகிட்டு ஊருக்கு அதெல்லாம் பேசக்கூடாது. அதுக்கப்புறம் இடமே இல்லைங்க, நாங்கள் ரொம்ப ஏழைங்க, குடிசையில் வாழ்கிறோம். பரவாயில்ல, நீங்கள் என்ன பண்ணுங்க, உங்கள் மகனுக்கு குடிசையில் இடம் இருந்தால் மேற்கு மத்திய பகுதி அல்லது வடக்கு மத்திய பகுதியில் உட்காந்து அவரை கிழக்கு திசையை பார்த்துட்டு சூரியனை பார்த்து படிக்க சொல்லுங்க. அவருடைய ரிசல்ட் பிரமாதமாக வரும். ரெண்டு ரூம் ஹால் கிச்சன் இருக்குது சார், ஒரு ரூம் வந்து நான் பசங்களுக்கு ஸ்டடி ரூமாக கொடுக்கலாம் அப்படின்னு பார்க்குறோம் அப்படின்னு சொல்லும் பொழுது பாருங்க, கிழக்கு ரூமு அதில் வந்து வடகிழக்கில் சாமியும், அந்த ரூமுக்கு தென்கிழக்கில் கிழக்கு திசையை பார்த்துட்டு, அந்த ரூமுக்கு தென்கிழக்கில் கிழக்கு திசையை பார்த்துட்டு அவர்களுடைய டேபிளை அமைச்சிடுங்க. அவர்களை கிழக்கு திசையை நோக்கி படிக்க சொல்லுங்க. They will get good result. வயதான அப்பா, எழுத்தாளர், இவர்களுக்கு ஞாபகம் மறதி, வீண் சண்டை போடாமல் அவங்க படிக்கிற அந்த புக்குடைய பாயிண்ட்ஸ் அவர்கள் ஞாபகமாக இருந்து அதை அவருடைய தொழிலில் லாபம் பார்க்க வேண்டும் என்றால் இவர்கள் கிழக்கையும் நோக்கலாம், வடக்கு திசையும் நோக்கி படிக்கலாம். வடக்கு திசையை நோக்கும் பொழுது இவர்கள் தெற்கு திசையில் உட்கார்ந்து வடக்கை பார்த்துட்டு படித்தாங்கன்னா கண்டிப்பாக உங்களுடைய ரிசல்ட் ரொம்ப பிரமாதமாக இருக்கும். படித்தது ஞாபகம் இருக்கும். அதனால் உங்களுக்கு ஃபைனான்ஸ் லாபம் ஏற்படுத்தும். ஏனென்றால் வடக்கு திசை பகவான் குருவின் திசை, வடக்கு திசை குபேரனின் திசை. அந்த குபேரனை பார்த்து படிக்கும் பொழுது ஞாபக சக்தியும் நல்லா இருக்கும், பண வசதியும் நல்லா இருக்கும். அதனால் வடக்கில் நீங்கள் முகம் பார்த்து, அதாவது உங்கள் முகம் வடக்கு திசையில் இருந்து நீங்கள் தெற்கு திசையில் உட்கார்ந்து படிக்கலாம். ஆனால் மேற்கு திசையில் முகம் பார்த்து படிக்கக்கூடாது. இப்பொழுது அம்மா, அப்பா, அக்கா, தங்கச்சிங்க யார் எது இருந்தாலும் நீங்கள் டாக்டர் இன்ஜினியருக்கு படிக்கிறீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு கிழக்கு திசை is the best திசை.
வீட்டுக்கு முடிஞ்ச அளவுக்கு பின்னால் இருந்து உட்காந்து அதில் ஒரு பல்பு வடக்குலேருந்து லைட் வர்ற மாதிரி அல்லது மேலேருந்து கீழே ஒரு லைட் வர்ற மாதிரி லைட் இருந்து கிழக்கு திசையில் பார்த்துட்டு நீங்கள் படிச்சிங்கன்னா you will get hundred percent result, extreme good result, and you all will enjoy your life. நீங்கள் எல்லோரும் சந்தோஷமாக நல்ல ரிசல்ட் வாங்கி உங்கள் வாழ்க்கையில் வெற்றி காண்பீர்கள். நன்றி, வணக்கம்.
இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க கடவுள் டிவி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.